இது வந்து இங்க இருக்கணும். இது டிசைன் ஃபார்ம் பண்றது.
நெய்யும் பொழுதுனா மென்டலாவும் கரெக்டா இருக்கணும், பிசிக்கலாவும் கரெக்டா இருக்கணும். நம்ம கவனம் வேற எங்கன்னா இருந்ததுன்னா இதெல்லாம் டிசைன்ஸ்.
இதெல்லாம் என்னது?
இப்ப நீங்க அந்த இடம் பாத்தீங்கன்னா முன்னாடி எதுவுமே இல்லாம அந்த மணிக்குள்ள அந்த இடம் வரும். இப்போ டிசைனுக்காக.
அதெல்லாம் முன்கூட்டியே வச்சு தான் பண்ணணும்.
உரிமை மீட்க தலைமுறை காக்க என்னும் நூறு நாள் நடைபயணத்தை ஜூலை இருபத்தைந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் தொடங்கிய பாமக தலைவர் அன்புமணி, அதன் ஒரு பகுதியாக ஜூலை இருபத்தேழு அன்று kanchipuram மாவட்டத்தில் உள்ள நெசவுத் தொழிலாளர்களின் இல்லத்திற்கு சென்று அவர்களின் குறைகளை கேட்டறிந்ததோடு எப்படி நெசவு செய்வது என்பதையும் தறியில் அமர்ந்து கேட்டறிந்தார். இந்த நடைபயணமானது நவம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று தர்மபுரியில் நிறைவடைகிறது.
இது வந்து இங்க இருக்கணும். இது டிசைன் ஃபார்ம் பண்றது.
நெய்யும் பொழுதுனா மென்டலாவும் கரெக்டா இருக்கணும், பிசிக்கலாவும் கரெக்டா இருக்கணும். நம்ம கவனம் வேற எங்கன்னா இருந்ததுன்னா இதெல்லாம் டிசைன்ஸ்.
இதெல்லாம் என்னது?
இப்ப நீங்க அந்த இடம் பாத்தீங்கன்னா முன்னாடி எதுவுமே இல்லாம அந்த மணிக்குள்ள அந்த இடம் வரும். இப்போ டிசைனுக்காக.
அதெல்லாம் முன்கூட்டியே வச்சு தான் பண்ணணும்.
ஏன்னா மழை பெஞ்சா ஒரு இது பண்ணா கூட தூரல் வந்து அப்படியே தறி நெய்ய முடிய மாட்டேங்குது சார். ஏன்னா தரைக்கு அதுக்கும் அப்படியே இடிச்சுட்டு சேலை கொஞ்சம் நபரா இருந்தா கூட வாங்க மாட்டாங்க சார். அதனால எங்களுக்கு கொஞ்சம் நெசவு தொழில் நல்லா கொடுத்தாதான் எதனா வீடு சீர் பண்ண முடியும் சார். பொம்பளை பசங்களை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்படுறோம் படிக்க வச்சுட்டு. அறுபது எழுபது வருஷத்துக்காவது எங்களால இன்னும் ஓடு கூட திருப்ப முடிய மாட்டேங்குது. வருஷம் வருஷம் எதுவும் பண்ண முடிய மாட்டேங்குது. எங்க நெசவு தொழில் முன்னுக்கு வரணும் சார். இருக்க இருக்க பட்டு தொழில் போயிட்டே இருக்கு. இன்னும் எங்க பசங்களுக்கும் முன்னுக்கு வர முடியல சார்.
நிச்சயமா.
ஆடி மாசம் கேட்டா இப்ப பாவு வரல பட்டு வரலன்றாங்க சார். சொசைட்டிக்கு போனா பாஞ்சு நாளா உட்காந்துருக்கோம் சார். நாங்க நாங்க எதை வச்சு சார் குடும்பம் பண்ண முடியும்? ஆ அதுதான் சார்.
மாத்தி மாத்தி எல்லாம் அரசியல் ஆயிடுச்சு.
நீங்க எங்களுக்கு நல்லபடி பண்ணி கொடுங்க சார்.
நிச்சயமாமா, உறுதியா நான் பண்றேன். நான்.
சரிங்க சார்.
இது வந்து நான் ரெண்டாயிரத்தி பதினாலுலயே இந்த பிரச்சனை எடுத்தேன்.
ஆமா,
அப்பவே எடுத்து பத்து வருஷம் பத்து ஒவ்வொரு வருஷமும் பத்து பர்சன்ட் ஊதியம் கொடுத்துட்டே இருக்கணும் பேச்சுவார்த்தை அப்பவே சொல்லியிருந்தது. அதெல்லாம்
ஒரு போனஸ் இல்ல, ஒரு அட்வான்ஸ் இல்ல, எதுவும் நெய்யற கூலியே கையில கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். அது எ- எங்களுக்கு படிக்க தெரியாது சார். நாங்க போய் எப்படி ஏடிஎம்ல போய் எடுக்க முடியும்? எங்க பசங்களை நாங்க அனுப்ப முடியுங்களா? நீங்க தான் வரணும்ன்றாங்க சார். இதெல்லாம் ஒரு மாத்திட்டு போனா நாங்க என்ன சார் பண்ண முடியும்? எங்க கையில கூலி வச்சா வாங்கிட்டு வந்தா தான் சார் பண்ண முடியும். எது ஒண்ணுமே நல்லபடியா பண்ண முடியும் சார்.
நான் பாத்துக்கிறேம்மா.
ஆ, ரொம்ப நல்லது சார். ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி.
வரேம்மா, வரேம்மா.
சுகாதாரத்தில் எப்படி பேர் எடுத்தீங்க? பிள்ளையார் பார்த்தா அதே மாதிரி இருக்கீங்க. பிள்ளையார் பார்த்தா உங்களை தூக்கி விட்ட மாதிரி இருக்கீங்க. உங்க ப- சொல்லுதாங்க எடுக்குது.